என்ன பண்ண போற?
நானா சென்னாகுனி தூள் நுணுக்க போகிறேன்.
ம்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு இது செஞ்சு.
கடை சென்னாகுனி கடையா? ஏய், சென்னாகுனி சூப்பராக இருக்குதுவா.
சூப்பராக இருக்குது, நல்லா வெள்ளையாக இருக்குது, இல்லை சூப்பராக இருக்குது.
ம் ம் ம்.
இது என்ன பண்ணணும், நல்லா வறுக்கக்கூடாது, தீஞ்சிடும்.
சரி, இது என்ன பண்ணோம்?
அதனால்
லைட்டாக இருக்குண்ணா.
லைட்டாக வறுத்துட்டு
ம், சூப்பரு. நல்லா வரும், நல்லா வரும். ம்.
நிறுத்திட்டேன்.
சென்னாகுனி தின்னு வறுப்பல்ல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வறுத்துட்ருக்கோம். என்னென்ன மிஸ் பண்ணுவேன்?
தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். பொட்டுக்கடலை, காஞ்ச மிளகா, நான்
கடை பொட்டுக்கடலை, மிளகா. செம வாசனை வருது.
செம்ம வாசனை அடிக்குது.
அப்பா, சென்னாகுனியே வேறு லெவலு.
இதுக்கு மேலே வரும், இதுக்கு மேலே ஒன்றா வரும் கடலைப்பருப்பு.
ஏய், சூப்பராக இருக்குது கலரு. கடலைப்பயிறு கடலைப்பயிறு வறுத்து வச்சுருக்கோம்.
இது அப்படியே அப்படியே எடுத்து இங்கே வருங்க பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சென்னாகுனியை பற்றி இன்னும் உங்களுக்கு சரியாக தெரியல. இது வந்து எப்படின்னா, இது நம்ம உணவுக்கு மட்டும் கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது. இப்போல்லாம் பார்த்துருக்கோம்ல கடலில், அந்த கடலில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, கவுத்து விட்ருமா ஒரு கும்பலாக வந்து. அதுதான் வந்து இந்த சென்னாகுனியோட இது ஒரு பெரிய ஒரு இது. பேர் கொட்டியாச்சு.
அடுத்தது வந்து வெள்ளை உளுந்து தான் யூஸ் பண்ணுவேன் எல்லாத்துக்குமே.
போட்டு இருக்கு வெள்ளை உளுந்து போட்டு இருக்கு. வறுத்தணும் எல்லாத்தையும்.
எல்லாமே லைட்டாக தான் வறுக்கணும். ரொம்ப தீ கருப்பாயிடுச்சுன்னா அது என்னுடைய இட்லி பொடியோடைய தூளோடைய டேஸ்ட்டே மர ஆகிடும். அது சிம்மில் வச்சுக்கணும் இல்லை, ஆனால் சூடு பண்ணிக்கணும். முதலே லைட்டாக சூடு பண்ணிக்க வேண்டியதான். ஏற்றதை விட கொஞ்சம் அதிகமாக பண்ணணும். ஏன்னா அது ஒரு கவுச்ச மாதிரி தான். அதனால் நம்ம கொஞ்சம் காஞ்ச மிளகா, கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா அதனுடைய ஸ்மெல் வர ஒரு மாதிரி இருக்காது, நல்லா வாசமாக நல்லா இருக்கும். இங்கே பாரு,
சென்னாகுனி தூள் என்ன பண்ணும்?
பூண்டு போட்டு அதுவும் லைட்டாக வறுத்துக்கணும். அது வந்து
பூண்டு போட்டு லைட்டாக வறுத்துக்கணுமே.
உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் நான் பூண்டு போட்டு தான் செய்வேன், எனக்கு பிடிக்கும் நல்லா.
பூண்டு போட்டால் வாசனையாக இருக்கும் சூப்பராக.
ஆமாம், நம்ம வந்து எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கலாம், நம்மளுக்கு நல்லது ரொம்ப.
ம், சூப்பரு. ஜீரகம்
2.5 ஸ்பூன் வந்து ஜீரகம்.
2.5 ஸ்பூன் ஜீரகம்.
இதையும் தான் வறுக்கணும். இதையும் ரொம்ப தீஞ்சிச்சுன்னா வேறு மாதிரி ஆகிடும். அதனால் இது லைட்டாக அப்படி லைட்டாக.
காட்டி எடுத்துடணும்.
ஆமாம், நான் எல்லாத்தையும் சொல்கிற மாதிரி.
அப்படியே தெரியுதுடா.
இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு சென்னாகுனி வறுத்து எடுத்துக்கிட்டோம். அது பொட்டுக்கடலை வறுத்து எடுத்துட்டோம். மிளகாயையும் வறுத்து எடுத்துட்டோம். நம்ம மாதிரியும் வறுத்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து ஆச்சு, அது லைட்டாக சூடு பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறோம்.
நம்ம சென்னாகுனி தூள் அரைக்க போகிறோம்.
நான் எல்லாத்துக்கும் நான் காட்டுறேன். ஆச்சு, எல்லாத்தையும் வறுத்ததுக்கப்புறம் காட்டுறேன். ஸ்டார்ட் பண்ணு.
சூப்பர்.